Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நிறைவாக தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்தாவது நாமம் தொடங்கி ஆயிரமாவது நாமம் வரை சிந்தித்து தொடர் நிகழ்வாக இந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் பலஸ்ருதியையும் சிந்திப்போம். முதலில் வரும் நாமம் ஓம் சர்வ அனுலங்கிய சாசனாயை நமக என்பதாகும். எவராலும் மீற முடியாத கட்டளைகளை உடையவள். அம்பிகையின் கடைக்கண் அசைவால் புருவ நெறிப்பால் அவள் இடும் ஆணைகளை நிறைவேற்ற தேவரும் மூவரும் காத்திருக்கின்றனர். உலக இயக்கமும் அவளது கட்டளைகளால் நிகழ்கிறது. மொத்தத்தில் எவரும் அவளது கட்டளைகளை மீற முடியாது. தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் நாமம் ஓம் ஸ்ரீ சக்கர ராஜ நிலையாயை நமக என்பதாகும். ஸ்ரீ சக்கரத்தை இருப்பிடமாக கொண்டவள். சக்கரங்களுக்குள் மன்னனான ஸ்ரீ சக்கரத்தில் தேவி எழுந்தருளுகிறாள். நமது உடலே ஸ்ரீ சக்கரம். அதனுள் சிவசக்தி இருவருமாக உரைகின்றனர். நமது உடலுக்கு கழுமலம் என்றும் பெயர் உண்டு. கழுமல வளர்நகர் பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே என்பார் திருஞான சம்பந்தர். தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் நாமம் ஓம் ஸ்ரீமத் திரிபுர சுந்தரியை நமக என்பதாகும். ஸ்ரீமதியாகவும் திரிபுரரின் அழகான துணைவியாகவும் இருப்பவள். சிறப்புமிக்க திரிபுரரின் அழகிய மனைவி என்றும் கூறுவர். ஈசனது உடலின் மேற்பகுதி பிரம்மன், நடுப்பகுதி திருமால், கீழ்ப்பகுதி ருத்திரன். இவ்வாறு மூவுடல் கொண்டதால் ஈசனை திரிபுரர் என்பர். அவரது அழகிய மனைவி திரிபுர சுந்தரி. தொடக்கத்தில் மூன்று நாமங்கள் ஸ்ரீமத் என்ற அடைமொழியுடன் வந்தன. இங்கு நிறைவு பகுதியில் நான்காவது முறையாக ஸ்ரீமத் அமைந்துள்ளது. தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாவது நாமம் ஓம் ஸ்ரீ சிவாயை நமக என்பதாகும். பரம மங்கள வடிவினள் சிவசிவா என்று கூறுகிறோம். அதில் முதலில் உள்ள சிவ என்பது ஈசனையும் சிவா என்பது அம்பிகையையும் குறிக்கும். அனைத்து மங்களங்களையும் உடையவள். அம்மங்களங்கள் அனைத்தையும் அருள வல்லவள் சிவா எனப்பட்டாள். தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் நாமம் ஓம் சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். சிவனும் சக்தியும் ஒன்றிய வடிவினள். சொல்லும் பொருளுமாய் விளக்கும் ஒளியுமாய் இரண்டற்ற ஐக்கிய தன்மையுடன் ஓருடலாய் விளங்கும் வடிவினள். ஸ்ரீசக்கரத்திலும் மேல் நோக்கிய நான்கு முக்கோணமும் சக்தி கோணங்களாகும்.
கீழ்நோக்கிய ஐந்து முக்கோணங்களும் சிவகோணங்களாகும். வரிவடிவானாலும் விமர்ச ரூபமானாலும் எப்போதும் ஒன்றாகவே இருப்பார்கள். எனவே திருமுலை பாலுண்ட திருஞான சம்பந்தர் தேவியின் தோடுடைய செவியை பாடத் தொடங்கினார் எனினும் செவியன் என்று ஆண்பால் விகுதியுடன் உரைத்தார். அப்பரின் திருவையாற்று பதிகத்தின் கைலை காட்சி பாடல்கள் அனைத்தும் சிவசக்தி ஐக்கிய பாவத்தை குறிப்பிடுகின்றன. அங்கு உயிர்கள் அனைத்தையும் ஆண் பெண் இணைந்த கோலத்தில் கண்டதாகவே உரைக்கிறார். மாணிக்கவாசகர் தான் கண்ட பொய்கை ஈசனும் பிராட்டியும் இணைந்தது போல் காட்சியளித்ததாக காட்டுகிறார். இவ்வாறு சிவசக்தி ஐக்கிய பாவம் தமிழ் திருமுறைகளில் பொதிந்து உள்ளன. தமிழ் மாமுனிவர் அகத்திய பெருமானுக்கு ஹயக்ரீவர் இந்த சகஸ்ரநாமத்தை உபதேசித்ததன் நுணுக்கம் எண்ணி மகிழ்தற்கு உரியது. நிறைவாக வரும் ஆயிரமாம் நாமம் ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக என்பதாகும். லலிதமான அம்பிகையாக விளங்குபவள், அழகிய தாய், அழகுக்கு அழகூட்டும் அம்பிகை. லலிதம் என்பது நம்மை ஈர்க்கும் பேரழகு, மேலும் மேலும் காண ஆவலை தூண்டும் பேரழகு. வெண்மையான திருமேனியுடன் சிகப்பு பட்டாடை உடுத்தி அபய வரத முத்திரை காட்டி இனிய புன்முறுவலுடன் அழியா இளமை அழகுடன் காட்சி தருபவள் ஸ்ரீ லலிதாம்பிகை. பிரயாகையில் உள்ள சக்தி பீட தேவியாக திகழ்பவள் ஸ்ரீ லலிதாம்பிகை மற்றும் லலிதா என்னும் நதியின் வடிவில் இருப்பவள். மங்கள சண்டிகா தேவியே ஸ்ரீ லலிதாம்பிகை என்றும் கூறுவர். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து வருபவள் ஸ்ரீ லலிதாம்பிகை. மா என்ற எழுத்து திருமகளை குறிக்கும், கா என்ற எழுத்து கலைமகளை குறிக்கும். முதல் நாமத்தில் ஸ்ரீமாதாவை அழைத்தனர் வாக்தேவிகள். இப்போது அம்பிகா என்று நிறைவு செய்கின்றனர். மா கா ஆகிய திருமகள் கலைமகள் இருவருடைய அருளும் தேவியை பணிபவர்களுக்கு கிட்டும். வாக்தேவிகள் தங்களது மூல மூர்த்தியான ஸ்ரீ சரஸ்வதி தேவியின் அக்ஷரமான காவுடன் நிறைவு செய்கின்றனர். என்மர் எடுத்துப் பாடிய சிறப்பு. ஏவம் ஸ்ரீ லலிதா தேவ்யாகா நாம்னாம் சகஸ்ரகம் ஜகுகு. இவ்வாறு ஸ்ரீ லலிதா தேவியின் ஆயிரம் திருநாமங்களை வஷினி முதலான வாக் தேவிகள் என்மரும் தேவியின் திருமுன்னர் எடுத்துப் பாடினர். இப்பொழுது நாம் காண இருப்பது ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் பலஸ்ருதி. ஒரு தெய்வீக நூலை படிப்பதனால் அல்லது பாராயணம் செய்வதனால் நாம் அடையும் பயன்களை கூறும் பகுதி பலஸ்ருதி.
தமிழில் நாம் இதை நூற்பயன் பகுதி என்று கூறுகிறோம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் பலஸ்ருதி காண்டம் மிகவும் விரிவானது. இப்பகுதியில் எண்பத்தி ஆறு ஸ்லோகங்கள் உள்ளன. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் ரகசியங்களில் மிகவும் ரகசியமானது என்று ஹயக்ரீவர் குறிப்பிட்டு உள்ளார். எனவே ஸ்ரீசக்கர பூஜை முதலிய சக்தி வாய்ந்த பூஜைகள் செய்ய விரும்புவோர் தக்க குருநாதரின் வழியே உபதேசம் பெறுதல் அவசியமாகும். தூய உள்ளமும் கசிந்துருகும் பக்தியுமே அம்பிகைக்கு மிகவும் உகந்தது என்பதை நாமங்களின் வழியே வாக்தேவிகள் எடுத்து உரைத்தனர். அத்தகையோர் எவரும் அச்சமின்றி ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யலாம். தினசரி பாராயணம் செய்ய இயலாதவர்கள் அவரவர் சௌரியத்துக்கு ஏற்ப அம்பிகைக்கு உகந்த நாட்களில் பாராயணம் செய்யலாம். எளிய நிவேதனங்களையும் தேவி ஏற்று மகிழ்வாள். பௌர்ணமி நாளில் தேவியை சந்திர மண்டலத்தில் இருப்பவளாக தியானித்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதால் நோய்கள் நீங்கும், நீண்ட ஆயுளை பெறலாம். இவ்வாறு பாராயணம் செய்வதை ஆயுஷ்கர பிரயோகம் என்று கூறுவார்கள். ஜுரநோய் உள்ளவரின் தலையை தொட்டபடி ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்தால் விரைவில் ஜுரம் இறங்கிவிடும் என்று ஹயக்ரீவர் உரைக்கிறார். விபூதியை தொட்டுக்கொண்டு பாராயணம் செய்து அந்த விபூதியை அணிந்தால் அனைத்து நோய்களும் நீங்கும் என்கிறார். தேவியை அமுதக்கடலில் இருப்பவளாக தியானித்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்தால் விஷ நோய்கள் நீங்கும். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வோரை ஏவல், பில்லி, சூனியம் முதலான தீய சக்திகள் எதுவும் நெருங்க முடியாது. ஆறு மாதங்கள் தொடர்ந்து படிப்பவரின் வீட்டில் மகாலட்சுமி நிலைத்து இருப்பாள். ஒரு மாத காலத்திற்கு நாள்தோறும் மூன்று தடவை பாராயணம் செய்வோரின் நாவில் வாக்தேவி தாண்டவமாடுவாள். நாம பாராயணத்தில் பிரியமுள்ள அம்பிகை ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தால் மகிழ்ந்து பக்தர்களுக்கு இகப்பர சௌபாகியங்கள் அனைத்தையும் அருள்வாள் என்பது திண்ணம். உச்சரிப்பில் தவறு வரக்கூடும் என்று அஞ்சுபவர்கள் அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்து அதே பயன்களை எய்தலாம். ஓம் சக்தி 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 என்று சொல்லு, கெட்ட சஞ்சலங்கள் யாவினையும் கொல்லு. சக்தி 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 என்று சொல்லி அவள் சந்நிதியிலே தொழுது நில்லு. சக்தி மிசை பாடல் பல பாடு, ஓம் சக்தி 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 என்று தாளம் போடு. சக்தி தரும் செய்கை நிலம் தனிலே சிவசக்தி வெறி கொண்டு களித்தாடு என்ற மகாகவி பாரதியின் சிவசக்தி புகழ்பாடி இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது.
நாளை முதல் சில நாட்களுக்கு அம்பிகையின் நவதுர்க்கை வடிவத்தையும் தசமகா வித்தையின் வடிவத்தையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் நாமம் தொடங்கி ஆயிரமாம் நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் பின் பலஸ்ருதியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.